Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே இந்த டைமில் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது கோலம் போடுறது அப்படின்னா நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஒரு சிலருக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா டபுள் லைனில் அழகாக வரும், ஒரு சிலருக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா சிங்கிள் லைனில் அழகாக வரும் இல்லைங்களா? அந்த சிங்கிள் லைனில் போடும்போது ரொம்ப ஒல்லியாக வரக்கு வந்து இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இது என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம எவ்வளோ தான் அழகாக கோலம் போட தெரிஞ்சாலும் கோலப்பொடி பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப பருப்பருன்னு அதே சமயம் லைட்டாக ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ நல்லா கோலம் போட தெரிஞ்சாலும் அது அவ்வளோவா கோலம் அழகாக வராதுங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு வந்து கோலப்பொடி எடுக்கிறோம் அப்படின்னா அதுலேயே கால் கப் அளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. முடிஞ்ச அரை கப் அளவு கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக இது வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லை, லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கோலம் வந்து டபுள் லைனில் அழகாக வரும். ஒரு சிலர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சிங்கிள் லைனில் போடறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஃபெவிக்கால் எல்லாம் வீட்டில் வாங்கணும் அப்படின்னா அது தீர்ந்ததுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சூடு பண்ணதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக சளிச்சு எடுத்து கூட ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு எந்த டிசைனில் வேணுமோ அந்த டிசைனில் தாராளமாக கோலம் போட்டுக்கலாங்க. இப்போ சுத்தமாக கோலமே போட தெரியாது அப்படிங்கிறவங்க இந்த டிப் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எனக்கும் அவ்வளோவா கோலம் வராது, பட் இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோலம் நல்லா போட்டாலும் அந்த பார்டர் லைன்லலாம் ஒரே மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கூட நீங்கள் இந்த டிப் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரே மாதிரி கோடு போடுறதுக்கு அதுக்கெல்லாமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பூ கோலம், ஸ்டார் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கோலமெல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் டைமோ ஃபெஸ்டிவல் டைமோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கலர் கோல பவுடர் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அது வந்து கையில் எடுத்து நம்ம கலர் கோல பவுடர் யூஸ் பண்ணும்போது அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு காலி வாட்டர் பாட்டில் எடுத்து அந்த மூடி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஊசி வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஹோல்ஸை போட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த எக்ஸ்ட்ராவாக அங்கே போகிறது இங்கே போகிறது அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கையும் அவ்வளோவா வலி இல்லாமல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கலர் கோல பவுடர் வந்து உங்களுக்கு ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே லைட்டாக சூடு பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரேஷன் பருப்பு வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி ரெடி பண்ணலாங்க. 1.5 கப் அளவு பருப்பு எடுத்து தண்ணியில் 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் 4 பல் பூண்டு, 3 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. 2 காஞ்ச மிளகாய் உள்ளே சேர்த்துட்டு சின்ன துண்டு பட்டை, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு இதெல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஊற வச்ச பருப்பு ஃபுல்லாக உள்ளே சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க.
ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலை இதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக பருப்பு எடுத்து வச்சுக்கலாங்க. ஊற வச்ச பருப்பு அதையும் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு தேவையான உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்த்து அரைக்க தேவையில்லை. இப்போ வடை மாதிரி வேணும் அப்படின்னா தட்டி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இல்லை குட்டி குட்டி போண்டா மாதிரி வேணும் அப்படின்னா கூட அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவைப்படுதோ சப்பாத்திக்கு அந்த அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு மாவு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அரை கப் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நீங்கள் கை எதுவும் வைக்க தேவையில்லைங்க. சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாங்க. அதாவது சப்பாத்தி போடுறதுக்காகவே ஒரு தோசைக்கல் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தோசைக்கல் எடுத்துக்கங்க. தோசை தோசைக்கல் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது நெக்ஸ்ட் டே தோசை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி தோசைக்கல் எடுத்து நல்லா சூடானதுக்கப்புறம் லோ ஃப்ளேம் மாற்றிட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ மாவு ரெடி பண்ணியிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு சின்ன ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் கலந்து எடுத்துக்கலாங்க. இப்படி செய்யும்போது நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசையிறதும் கஷ்டமாக இருக்காது. அதே சமயம் சப்பாத்தி வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நான் லாஸ்ட்டாக கூட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பூரி மாதிரி உப்பெல்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்கப்புறம் அதே பாத்திரத்துக்கு மாற்றி ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாங்க. இல்லை அப்படின்னா உடனே கூட நம்ம சப்பாத்தி போட்டுடலாம். நம்ம லைட்டாக சூடு பண்ணி எடுத்ததுனால சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வருங்க. மாவு பிசைஞ்ச டயர்டும் நமக்கு கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கும். ஒவ்வொரு உருண்டையாக நம்ம ரெடி பண்ணி ஒவ்வொன்றா தேய்ச்சி எடுத்தும் போது கை கால் கண்டிப்பாக வலிக்குங்க. நம்ம ஈஸியாக எப்படி கை வலிக்காமல் ரெடி பண்ணலாம் அப்படின்னா ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அது லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் சப்பாத்தி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளேட் எடுத்துக்கலாங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் ரெடி பண்ணுறதுனால இந்த மாதிரி மீடியம் சைஸ் பிளேட்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க. இதே டிப் நீங்கள் பூரி கூட ட்ரை பண்ணலாம். பூரி வந்து கொஞ்சமாக எண்ணெயில் எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இப்போ கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான சாஃப்டான நம்ம சப்பாத்தி ரெடிங்க. பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாஃப்ட் சப்பாத்தி வந்து உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு லைட்டாக சமையல் சோடா கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. கலந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மாவு பத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நிறைய தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்காக நம்ம கடலை மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா சர்க்கரை அதே அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டு நல்லா வாசனை இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. இப்போ அடுத்தது ஒன் யூஸ் கப் எடுத்து ஒரு கம்பி லைட்டாக ஹீட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸை ரெடி பண்ணி எடுத்துட்டு நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஆல்ரெடி மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி பூந்தி மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, அதில் ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துடலாங்க. சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான நம்ம ஸ்வீட் பூந்தி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவு கடைகளெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க காய வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோ தண்ணி தேவைப்படாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நம்ம கை வச்சு கலந்து எடுக்க முடியாது இல்லைங்களா, அதனால சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. பாதாம், முந்திரி, வேர்க்கடலை இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதெல்லாமே சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துட்டு இதையும் மீடியம் ஃப்ளேம் வச்சு கலர் மாறாத அளவுக்கு பார்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லத்தை துருவி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரும் உள்ளே சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து கீழே வச்சிடலாங்க. கொழுக்கட்டை அச்செல்லாம் வீட்டில் இல்லை அப்படின்னா அந்த ஷேப்பில் அழகாக வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி டீ குடிக்கிற டம்ளர்லாம் வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அது லைட்டாக ஆயிலோ நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு மாவு ரெடி பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்து அந்த ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இதை விட குட்டியாக வேணும் அப்படின்னா சின்ன டம்ளர் இருந்துச்சு அப்படின்னா அது கூட தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதை விட பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய கிளாஸ் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி தேங்காய் இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதையும் உள்ளே வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது உள்ளே பூர்ணம் எவ்வளோ வேணாலும் நம்ம வச்சுக்கலாங்க. குட்டி குட்டியாக ரெடி பண்ணும்போது உள்ளே கொஞ்சம் கம்மியாக வைக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி பூர்ணம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மேலே வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நெய்யோ ஆயிலோ அப்ளை பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா வாழையில இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த பிளேட் கலவை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எவ்வளோ இருக்கோ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் அந்த பிளேட்டு வச்சு ஒரு 1/4 மணி நேரம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம எப்படி வச்சோமோ அதே ஷேப்பில் அப்படியே இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட வெடிப்பு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.